திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயே. திருக்கைலாயம் சென்று அடைவதற்கு பாட வேண்டிய பதிகம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது.
தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே, சடைமேற் கங்கை வெள்ளம் தரித்ததென்னே, அலைக்கும் புலி தோல் கொண்டு அசைத்ததென்னே, அதன் மேற்கதனாக்கச் சார்த்ததென்னே, மலைக்கு நிகரொப்பனவன் திரைகள் வலித்தெற்றி முழங்கி வலம் புரி கொண்டழைக்கும் கடலம் கரைமேல் மகோதை அணியார் போடில் அஞ்சை களத்தப்பனே. பிடித்தாட்டி ஓர் நாகத்தை பூண்டதென்னே, பிறைக்கும் சடைமேற் பிறை சூடிற்றென்னே, பொடித்தான் கொண்டு மை முற்றும் பூசித்தென்னே, புகரேருகந்தேரல் புரிந்ததென்னே, மடித்தோட்டந்துவன்றீரை எற்றியிட வளர் சங்கம் அங்காந்து முத்தம் சோரிய அடித்தார் கடலம் கரை மேல் மகோதை அணியார் போழில் அஞ்சை களத்தப்பனே. சிந்தித்தெழுவார்க்கு நெல்லிக்கனியே, சிறியார் பெரியார் மனத்தேரலுற்றார், உந்தித் தொழுவார் இரவார் பிறவார் முனிகள் முனியே அமரர் கமரா, சந்தி தடமாவரை போல் திரைகள் அணியாத்திடரும் கடலங்கரை மேல் அந்தி தலை செக்கர் வானே ஒத்தியால் அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. இழைக்கு மெழுகொத்தி குயிரே ஒத்தியால் இலையே ஒத்தியால் உனையே ஒத்தியால் குழைக்கும் பயிர்கோர் புகழே ஒத்தியால் அடியார் தமக்கோர் குடியே ஒத்தியால் மலைக்கும் நிகரொப்பனவன் திரைகள் வழித்தெற்றி முழங்கி வலம் பூரி கொண்டழைக்கும் கடலங்கரை மேல் மகோதை அணியார் போடில் அஞ்சை களத்தப்பனே.
வீடின் பயனென் பிறப்பின் பயனென் விடையேறுவதென் மதயானை நிற்க கூடும் மலை மங்கை ஒருத்தி உடன் சடைர்மேற் கங்கையாளை நீ சூடிற்றென்னே பாடும் புலவர் கருளும் பொருளென் நிதியம் பல செய்தகலச் செலவில் ஆடும் கடலங்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. இரவு திடுகாட்டெரியாடிற்றென்னே இறந்தார் தலையில் பலி கோடல் என்னே பரவி தொழுவார் பெரு பண்டம் என்னே பரமா பரமேட்டி பணிந்தருளாய் உறவ தொடு சங்க மோட்டிப்பி முத்தம் உணர்ந்தேற்றி முழங்கி வலம் புரி கொண்டரவ கடலங்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. ஆக்கும் அழிவும் ஐயன் நீ என்பன் நான் சொல்லுவார் சொற்பொருளவை நீ என்பன் நான் நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான் நலனே இனி நான் உன்னை நன்குணர்ந்தேன் நோக்கும் நீதியும் பல எத்தனையும் கலந்திற்புக பெய்து கொண்டேற நுந்தி ஆர்க்கும் கடலம் கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே. வெறுத்தேன் மன வாழ்க்கையை விட்டொடிந்தேன் விளங்கும் குழை காதுடைய வேதியன் இருத்தாயிலங்கை கிரையாயவனை தலைபத்தோடு தோற்பல இற்று விழ கருத்தாய் கடல் நஞ்ச முது உண்டு கண்டம் கடுக பிரமன் தலையைந்திலும் உண்டருத்தாய் கடலங்கரை மேல் மகோதை அணியார் பொழில் அஞ்சை களத்தப்பனே.
பிடிக்கு களிரை ஒத்தியால் எம்பிரான் பிரமர்க்கும் பிரான் மற்றை மார்க்கும் பிரான் நொடிக்கும் அளவிற்புறம் மூன்றெறிய சிலை தொட்டவனே உனை நான் மறவேன். படிக்கின்றன போர் சிலவன் திரைகள் வலித்தெற்றி முழங்கி வலம் பூரி கொண்டடிக்கும் கடலங்கரை மேல் மகோதை அணியார் போடில் அஞ்சை களத்தப்பனே. எந்தம் அடிகள் இமையோர் பெருமான் எனக்கென்றும் அளிக்கும் மணிமிடற்றன் அந்தன் கடலங்கரை மேல் மகோதை அணியார் போடில் அஞ்சி களத்தப்பனே. மந்து முழவும் குழலும் மியம்பும் வளர்நாவலர் கோநம்பியூரன் சொன்ன சந்தமிகு தன் தமிழ் மாலைகள் கொண்டடி வீழ வல்லார் தடுமாற்றிலரே. தந்தமிகு தன் தமிழ் மாலைகள் கொண்டடி வீழ வல்லார் தடுமாற்றிலரே.
சேர நாட்டை அடைந்த சுந்தரர் அங்கே பல நாட்கள் தங்கியிருந்தார். ஒரு நாள் திருக்கைலையிலிருந்து எம்பெருமானை தான் பிரிந்து வந்திருப்பது ஞாபகம் வரவே கைலைக்கு தான் திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற வேட்கை அவருக்கு ஏற்பட்டது. உடனே திருவஞ்சை களத்தை அடைந்து அங்குள்ள இறைவனை நோக்கி தலைக்கு தலைமாலை எனத் தொடங்கும் பதிகத்தை பாடினார். அப்போது அவரை அழைத்துச் செல்ல கைலையிலிருந்து வெள்ளை யானை ஒன்று வந்தது. அதில் ஏறி சுந்தரர் கைலைக்கு பயணப்பட்டார். அவ்வேளையில் ஸ்நானம் செய்து கொண்டிருந்த சேரமான் தானும் ஒரு குதிரையில் ஏறி சுந்தரருக்கு முன்பாக கைலையை அடைந்தார்.